பதிமூணாயிரூபா உங்களோட பட்ஜெட் ஒரு நல்ல ஸ்மார்ட் ஃபோன் வாங்கணும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்கணும் கேமிங்கும் அப்பப்போ விளையாடுவோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா இந்த வீடியோவில் நாம பதிமூணாயிரம் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட சிறந்த கேமிங் மொபைல்ஸை பற்றி பார்த்துடலாம் நம்ம லிஸ்ட்டில் இருக்க மொபைல்ஸை பார்க்க ஆரம்பிச்சிடலாம் ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளேயே போயிடலாம் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி தேர்ட்டி ஃபைவ் தான் ஏன் இதனோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் குரிலாக கிளஸ் த்ரீயெல்லாம் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் பஞ்சுவல் டிசைன் கொடுத்துருக்காங்க சைட் மோட்டர் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்குது டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் பேனல் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்டி ஹேட்ஸ் ரெஃப்ரெஷ்ஷ் இருக்கு ஐபிஎஸ் எல்சிடி பேனல் தான் தௌசண்ட் நின் ஸ்பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பர் டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் கேமராஸ் இங்கேயும் சூப்பராக கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் கேமரா செட்டப் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்சில் நம்மளால் ஷூட் பண்ண முடியும் இங்கே நோட் பண்ணக்கூடிய விஷயம் இருபதாயிரம் பட்ஜெட் செக்மெண்ட்டில் லான்ச் ஆகிறக்கூட மொபைல் கூட வைடாங்கிளெலாம் கொடுக்குறதில்லை இங்கே கொடுத்துருக்கிறது ஒரு பாராட்டக்க விஷயம் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்குது டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க யூனிசாக் டி செவன் சிக்ஸ் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது அண்ட் பன்னெண்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பக்கம் அன்ட் டூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு அப்டேட்ஸ்னு பார்க்கும்போது ஒரு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவான்னு சொல்லியிருக்காங்க இவன் ஃபர்ஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜில் இது ரெண்டாவது ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹச் பேட்டரி எயிட்டி நாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு பேட்டரி ஓகேவாக இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஒடி டேஜ் ஹைப்ரிட் எஸ் டி ஸ்பீக்கர்ஸும் நமக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க ஓவராலாக ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வரிட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துக்கலாம் ப்ரோஸ்னு வரும்போது டிஸ்பிளே கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி யூஐ இது எல்லாமே ப்ரோஸாக இருக்குது கான்ஸ்னு பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் எக்ஸ்ட்ரா கொடுத்து அப்படின்றது ஒரு கருத்தாக இருக்குது மற்றபடி பெரிய பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எதுவும் இந்த மொபைலில் சொல்கிறதுக்கு இல்லை இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா ரீசெண்டாக என்னென்ன அப்கிரேட் பண்ணியிருக்காங்க என்னென்ன டவுன்கிரேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு தெரியும் அதுக்காக தான் ஓகே நண்பா இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எம் செவன் ப்ரோ தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் குட்ல கிளாஸ் த்ரீ எல்லாம் ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க பண் டிசைன் தான் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரமும் இருக்குது ஸோ லாஸ்ட் ஜென்ரேஷன் போக்கோ எம் சிக்ஸ் ப்ரோவை விட இங்கே கொஞ்சம் கொஞ்சம் மேலே ரொம்பவே நல்லாவே கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஜியோ அலோட் பேனல் கொடுத்துருக்காங்க அண்ட் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரெஃப்ரெஷ்ஷேட்டும் இருக்குது டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் நைட் ஸ்பீக் ப்ரெட்னஸும் கொடுத்துருக்காங்க டால் பிவிஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது அச்சா டென் ப்ளஸ்க்கான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளேவை போக்கோ இங்கே கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமேர் கேமரா இது சோனியோட சோனி எல்வைடி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஸோ அவுட்புட் எல்லாமே நல்லாவே இருக்குன்றது எதிர்பார்க்கலாம் பட் இங்கே வயடாங்கல் சப்போர்ட்டும் கொடுக்கல ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுக்கல இருபது மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் எயிட்டிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்சில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் பத்தாயிரம் போல் லான்ச் பண்ணுற மொபைலில் கூட வைடாங்கல் ஃபோர் கே சப்போர்ட் இருக்குது பட் இங்கே ரெண்டுமே கொடுக்கல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருக்குது ஆண்ட்ராய்ட் ஃபோர் டீனோட எந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிடீஸ் செவன் ஜீரோ டூ ஃபைவ் அல்ட்ரா என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க அண்ட் ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட நாலு லட்சத்து எண்பதாயிரம் பக்கம் வருது பட் இதை விட பெட்டரான பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைலும் மார்க்கெட்டில் இருக்குது பதினோரு ஃபைவ் பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது நண்பா ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் நாலு வருஷத்துக்கான செக்யூட்டி பேச் அப்டேட்டும் தருவாங்களாம் ஐயாயிரத்தி நூற்றி பத்து எம்ஹெச் பேட்டரி அண்டு நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் சார்ஜிங் கொஞ்சம் நல்லாவே இருக்குது டால்பியோ ஹெட்மோஸ்க்கான சப்போர்ட் அண்டு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ்கான சப்போர்ட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் எட் ஹெட்ஜாக் ஐஆர் பிளாஸ்டர் அண்ட் ஹைப்ரிட் எசி ஸ்லாட் சப்போர்ட்னு சொல்லிவிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் இங்கே எக்கச்சக்காவே இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபிட்டு பதினஞ்சாயிரம் பைக் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸோ இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துரலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்பிளேவை சொல்லலாம் அண்ட் பேட்ரி சார்ஜிங்கை சொல்லலாம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் நிறையவே இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் இங்கே வைடாங்கலும் இல்லை ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் இல்லை அண்ட் அதை தவிர்த்து ஒரு சின்ன நெகட்டிவ் பாயிண்ட் பர்ஃபாமன்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டாக இருந்திருந்தால் இன்னும் சூப்பரான ஆப்ஷனாக இருந்திருக்கும் பட் ஓரளவுக்கு டீசென்ட்டான பர்ஃபார்மன்ஸ் மட்டும் தான் நான் மேக்ஸ் ஒர்க் பண்ண முடியுது இருந்தாலும் இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்துனா அந்த ப்ரைஸ் உங்களுக்கு கட்டுபடியாக இருந்ததுன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது ஒன்றும் ஒரு நல்ல விஷயமா இருக்கும் ஓகே நண்பா இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ ஜெட் நைன் எக்ஸ் தான் இந்த மொபைலோட பில்ட் டிசைன் பார்க்கும்போது ஃப்ரண்ட்ல என்ன ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு க்ளியரான இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் கிடைக்கல பஞ்சோல் டிசைனாக கொடுத்துருக்காங்க சைட் மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்சஸ் ஃபுல் எச் ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சரி பேனல் தான் தந்திருக்காங்க பட் ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் ரஃப்ரெஷ் இருக்கு தௌசண்ட் இட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்கலாம் அவுட் டோர் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடாது ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்னால் அவ்வளோ வீடியோ ஷூட் பண்ண முடியும் ஸோ கே வீடியோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக பேசலாம் அப்படின்னு பார்க்கும்போது எட்டு பிக்சல் தான் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க ஸோ இங்கே ஒரு சின்ன நெகட்டிவ் தான் இல்லையா இங்கே டென்னை டிப் வீடியோ தேர்ட்டி ஃபேஸில் நம்மளால் வீடியோ ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் டூ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க அண்ட் டூ ஸ்கோர்ஸ்னு வரும்பொழுது கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் வாங்கியிருக்கு ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா அண்ட் சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் கொண்ட பெரிய பேட்டரி கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் என்ற சூப்பரான ஃபாஸ்ட் சார்ஜரும் கொடுத்துருக்காங்க நான் இந்த பட்ஜெட்டுக்கு பேசிகிட்டு இருக்கேன் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜேக்கிற்கு ஹைப்ரிட்ஸிஸ் நமக்கு தந்திருக்காங்க நண்பா ஃபோர் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரென்ட்டை பதிமூணாயிரம் ரூபாய்க்கு தான் ரெகுலராக ப்ரைஸ் இருக்காங்க பட் ஒரு சில டைம் ஃப்ளக்ஷுவேஷன்ஸும் ஆகுது ஸோ இப்போது என்ன ப்ரைஸிங்கில் சேல் இருக்காங்க நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ்னு பார்க்கும்போது இதனோட பர்ஃபாமன்ஸ் நல்லா இருக்குது ஸோ இந்த பட்ஜெட்டில் கேமிங் கொஞ்சம் நான் விளையாடலான்னு நினைக்கிறேன் ப்ரோ மல்டி டாஸ்கிங்லாம் பண்ணலான்னு நினைக்கிற ப்ரோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மொபைல் ஷூட் ஆகலாம் ஏன்னா ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென்டூட பர்ஃபார்மன்ஸ் எங்களுக்கு கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது அண்ட் ஃபோர் கே வீடியோ ஷூட் பண்ண முடியுன்றது பாசிட்டிவாக இருக்குது பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்கு அண்ட் டிஸ்ப்ளேமே ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் செல்ஃபி கேமராவு மட்டும் இங்கே ஒரு சிக்ஸ்டீன் மெகா அசில் செல்ஃபி கேமராவாக கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு சூப்பரான ஆப்ஷனாக இருந்திருக்கும் பட் கொடுக்கல ஓகே இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பார்த்துருப்பீங்க பட்ஜெட் உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லிவிட்டு பார்த்துருப்பீங்க அண்ட் கையோட ஃபுல் ரிவ்யூவும் செக் பண்ணிக்கோங்க பர்ஃபார்மன்ஸ் எதாவது டவுன் கிரேட் இருக்கா ஹீட்டிங் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கா கேமராலாம் எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஃபுல் ரிவ்யூவில் கிடச்சிரும் ஸோ ஆஃப்டர் வாட்சிங் ஃபுல் ரிவ்யூ வீடியோ இந்த மொபைலை பர்ச்சேஸ் பண்ணுறது தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எக்ஸ் அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலை நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஹச்டி பிளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட் சர்ஃபிஷேட் இருக்குது அண்ட் ஐபிஎஸ் செல் சரி நமக்கு கொடுத்துருக்காங்க ஃபைவ் சிக்ஸ்டின்ட் ஸ்பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அவுட் டோரில் ஓர்களுக்கு ஓகேவான ப்ரைட்னஸ்ன்றது நம்ம எதிர்பார்க்கலாம் த்ரீ மெகாபிக்சல் பிரைமரி கேமரா டூ மெகா பிக்சல் மேக்ரோ சென்சர் என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க அந்த ரெண்டு மெகாபிக்ஸல் சென்சர் கொடுக்கவே தேவை சும்மா கணக்கு அமைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபைவ்ஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் கேமராட பர்ஃபார்மென்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனெலாம் நல்லாவே இருக்கிறது எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது ஒரு டீசென்டாக தான் இருந்தது நம்மளால சொல்ல முடியும் டூ கே வீடியோ தேர்ட்டி பிஸ்ட்ல நம்மளால ஷூட் பண்ணி முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட என்ன மொபைல லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமேட் எனக்கு ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க செவன் த்ரீ டபுள் ஜீரோ தான் ஜஸ்ட் ரீபிராண்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் பத்து ஃபைவ் ஜி பேன் சப்போர்ட் இருக்கு ரெண்டு வருஷம் ஆன்ட்ரெட் அப்படிட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி வெச்சு அப்படினுட்டுன்னு தருவாங்களாம் ஆண்ட்டு ஸ்கோர் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது ஓவரலாக ஒரு நல்ல பெர்ஃபார்மென்ஸ் போன மொபைலை நம்மளால சொல்லிட முடியும் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஹெச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்கே நல்லாவே கொடுத்துருக்காங்க இன்ஃபெனிக்ஸ் டியூஎல் ஸ்டீரியஸ்பிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் இருக்குது ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்எம் ஆடியோ ஜாக் மட்டும் இங்கே இல்லை எயிட் ஜிபி ஒன் டொண்டி எட் ஜி வேண்டாக ரெகுலராக டுவெல் தௌசண்ட்டுக்கு தான் செல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ என்ன பிரஸிங்லாம் செல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்க்கலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட பர்ஃபாமன்ஸ் தான் நம்மளால் சொல்ல முடியும் அண்ட் கேமரா நல்லா நல்லாயிருக்கு டிஸ்பிளே ஒரு நெகட்டிவாக தான் நம்மளால பார்க்க முடியுது பேட்டரி சார்ஜிங் மற்றபடி நல்லா இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் இருக்குது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இன்ஃபினிக்ஸ் மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே கைஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ ஜெட் டென் எக்ஸ் தான் ஆல்ரெடி விவோ டி ஃபோர் எக்ஸ்ன்னு லான்ச் ஆகிருக்க மொபைலை ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ண மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் எச் ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சடி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட் ரெஃப்ரெஷ்ஷேட்டருக்கு அண்ட் தௌசண்ட் ஃபிஃப்டின் நைட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஹேம்லே டிஸ்பிளே கொடுக்கல அப்படின்றது ஒரு சின்ன குறையாக இருந்தாலும் மற்றபடி ஐபிஎஸ் செல்சடினு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்ப்ளேவே இங்கே ஐக்கு கொடுத்துருக்காங்க அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்கு ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது அண்ட் லோ லைட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது வீடியோவுமே ஓரளவுக்கு ஓகேனா நம்மளால் சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா ஆவரேஜாக இருக்குது அப்படின்னா நம்மளால சொல்ல முடியுது மற்ற ப்ராண்ட்ஸில் இருக்க எயிட் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுது பட் இங்கே ஐக்கூல கொஞ்சம் கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணுது அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமாண்ட்ஸ் அப்படி செவன் த்ரீ டபுள் என்ற ஒரு தாறுமறான பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க மாலிஜி சிக்ஸ் ஒன் ஃபைவ் எம் சி டி இருக்குது அன்ட் டு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பக்கம் வருது இது சேமோ ஃபோன் ஒன்றாலாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே அன்ட் டு ஸ்கோர்ஸ் அதிகமாகவே இருக்குது அண்டு கேமிங்லாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும் அண்ட் ஃபைவ் ஜி பேன் பார்க்கும்போது பதிமூணு ஃபைவ் ஜி சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்களாமா ஸோ ஒரு சூப்பரான பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸரை நமக்கு இங்கே ஐக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அண்ட் பேட்டரின்னு வரும்போது இங்கேயும் தார்மரா இருக்குது பிகாஸ் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஏஹெச் பேட்டரி என்ற ஒரு மேசிவான பேட்டரி கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது பாக்ஸ்லேயும் சார்ஜர் கொடுக்குறாங்க ஸோ பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறது அண்ட் பிக்கர் பேட்ரி இருக்கிறது இதனோட அட்வான்டேஜாகவே நம்ம பார்க்கலாம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜேக் இருக்குது ஐஆர் பிளஸ்டர் இருக்குது அண்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் இருக்குது இங்கே ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்குறது எஸ்டிகார்ட் சப்போர்ட் பட்ஜெட் ஃபோன்லேயே ரிமூவ் பண்ணியிருக்காங்க ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நான் பாயிருக்கு சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை பதிமூணாயிரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபரில் ஏதாவது இருக்கா இல்லை இப்போ என்ன பிரைஸிங்லாம் சேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளே மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபாமன்ஸ் பேட்டரி பாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லணும்னா எங்கள் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் டிஸ்ப்ளே ஆமில் டிஸ்ப்ளே இல்லைன்றது ஒரு சின்ன குறையா இருக்குது நெகட்டிவ் நம்மளால் சொல்லிட முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு ஸோ செல்ஃபி கேமரா உங்களுக்கு அந்தளவுக்கு இல்லை பிரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜாக தான் இருக்குது ஸோ அதை உங்களுக்கு பார்த்துக்கோங்க கேமராவும் அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு நல்ல கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஐக்கூ ஜெட் டென் எக்ஸ் ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க